பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். தூய ஆவியே, வாரும், என் இதயத்தில் வந்து நிரப்பும். என் வாழ்க்கை இருளாக இருக்கும்போது உம் ஒளியை பிரகாசிக்கச் செய்யும். என் மனம் குழப்பத்தில் இருக்கும்போது தெளிவான சிந்தனையை தாரும். எந்த வழியில் செல்ல வேண்டும் என்று தெரியாமல் நிற்கும்போது சரியான திசையை காட்டும். என்னால் தீர்மானம் எடுக்க முடியாமல் தவிக்கிறேன். வேலையில், குடும்பத்தில், உறவுகளில் எது சரி எது தவறு என்று புரியவில்லை. உம் ஞானத்தை எனக்கு தாரும். சரியானதை தேர்ந்தெடுக்கும் துணிவையும் தாரும். தூய ஆவியே, என் பலவீனங்களை வலிமையாக மாற்றும். நான் மிகவும் பயந்த சுபாவம். மக்கள் என்ன நினைப்பார்களோ என்று பயந்து சரியானதை சொல்ல தயங்குகிறேன். உண்மையை பேச தைரியம் தாரும். நீதிக்காக குரல் கொடுக்க தைரியம் தாரும். கோபம் வரும்போது பொறுமையை தாரும். வெறுப்பு வரும்போது மன்னிக்கும் மனதை தாரும். சுயநலம் வரும்போது மற்றவர்களை நினைக்கும் இதயத்தை தாரும். உம் பழங்களான அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், பொறுமை, தயவு, நன்மை, விசுவாசம், சாந்தம், அடக்கம் இவை எல்லாம் என் வாழ்க்கையில் வளர அருள் புரியும். தூய ஆவியே, என் குடும்பத்தின் மீது உம் ஆசீர்வாதத்தை பொழியும். என் பிள்ளைகள் இந்த உலகத்தின் தீய செல்வாக்குகளில் சிக்காமல் இருக்க காத்தருளும். சமூக வலைதளங்கள், தவறான நண்பர்கள், போதை பழக்கங்கள் இவற்றிலிருந்து அவர்களை பாதுகாத்து நல்வழியில் நடத்தும். அவர்களுக்கு புத்தி விவேகத்தை கொடுத்து வாழ்க்கையில் சரியான தேர்வுகள் செய்ய வழிகாட்டும். கணவன் மனைவியோடு புரிதலுடன் வாழ அருள் புரியும். எங்கள் இல்லத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிரம்பட்டும். எங்கள் வார்த்தைகள் அன்பாகவும் எங்கள் செயல்கள் ஆறுதலாகவும் இருக்கட்டும். தூய ஆவியே, என் வேலையிலும் பொறுப்புகளிலும் வெற்றி தாரும். என் கையின் வேலை எதுவாக இருந்தாலும் அதை நேர்மையாகவும் திறமையாகவும் செய்ய உதவும். என் முயற்சிகள் வெற்றியடைய ஆசீர்வதியும். என் திறமைகளை சரியாக பயன்படுத்த அறிவை தாரும். பணத்தை சம்பாதிக்க வழியே காட்டும். ஆனால் பணத்தின் பின் அலையாமல் உம்மையே முதலாக நாட கற்றுக் கொடுக்கும். என் தேவைகளை நிறைவேற்றி மற்றவர்களுக்கும் உதவ வாய்ப்பு தாரும். என் பழைய பழக்கங்கள், தீய எண்ணங்கள், தவறான வழிகள் இவற்றை எல்லாம் விட்டு புதிய மனிதனாக மாற விரும்புகிறேன்.
என் மனதை புதுப்பிக்கும். என் இதயத்தை சுத்தமாக்கும். என் ஆவியை வலிமைப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் உம்மோடு நெருங்கிய உறவில் வாழ வேண்டும். ஜெபிக்க விருப்பம் தாரும். வேதத்தை வாசிக்க ஆர்வம் தாரும். மற்றவர்களுக்கு நல்லது செய்ய மனதை தாரும். என் வாழ்க்கை முழுவதும் உம் வழிகாட்டுதலில் நடக்க அருள் செய்யும். தூய ஆவியே, என்னை ஒருபோதும் விட்டு விலகாதீர். நான் தவறு செய்யும்போது திருத்தும். நான் மறக்கும்போது நினைவூட்டும். நான் விழும்போது தூக்கி நிறுத்தும். நான் சோர்ந்து போகும்போது புதிய பலத்தை கொடுக்கும். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் உம்மோடு இருக்க விரும்புகிறேன். என் சுவாசமாக, என் சக்தியாக, என் ஆறுதலாக, என் வழிகாட்டியாக நீர் இருக்க வேண்டும். என்னை உமக்கு பயன்படும் கருவியாக மாற்றி மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக வாழச் செய்யும். உம் அமைதி என்னுள் நிரம்பட்டும். உம் அன்பு என் இதயத்தில் வளரட்டும். உம் வல்லமை என் வாழ்வில் வெளிப்படட்டும். ஆமென். பரிசுத்த ஆவியே, தேவரீர் எழுந்தருளி வாரும். பரலோகத்திலே உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும். தரித்தர்களுடைய பிதாவே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பிரகாசமே எழுந்தருளி வாரும். உத்தம ஆறுதலானவரே, ஆத்துமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே, பேரின்ப இரசமுள்ள இளைப்பாற்றியே, பிரகாசத்தின் சுகமே, வெயிலின் குளிர்ச்சியே, அழுகையின் தேற்றரவே எழுந்தருளி வாரும். வெகு ஆனந்தத்தோடே கூடியிருக்கின்ற பிரகாசமே உமது விசுவாசிகளுடைய இதயங்களின் உற்பனங்களை நிரப்பும். உம்முடைய தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. அசுத்தமாயிருக்கிறதைச் சுத்தம் பண்ணும். உலர்ந்ததை நனையும். நோவாயிருக்கிறதை குணமாக்கும். வணங்காததை வணங்கப் பண்ணும். குளிரோடிருக்கிறதை குளிர்போக்கும். தவறினதை செம்மையாய் நடத்தும். உம்மை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணியத்தின் பேறுகளையும் நல்ல மரணத்தையும் நித்திய மோட்ச ஆனந்த சந்தோஷத்தையும் எங்களுக்குத் தந்தருளும். ஆமென். பரிசுத்த ஆவியானவரின் துணைக்கான ஜெபம். ஆண்டவராகிய இயேசுவின் மேல் தங்கியிருந்த பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீஷர்களை சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிறைத்தது போல என்னையும் இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் நிரப்பும்.
உம்முடைய ஆவியினாலே என்னை நிரப்பி உமது அருள் கொடைகளை இயேசுவின் நாமத்தில் அருளும். ஒத்தனியேல் மீது இருந்த ஆண்டவரின் ஆவியானவரே, போரில் வெற்றி பெற செய்தீரே. இஸ்ரயேலுக்கு நீதித்தீர்ப்பு வழங்கினீரே. என் மீதும் தங்கியிருந்து வெற்றி மேல் வெற்றி பெற இயேசுவின் நாமத்தில் உதவி செய்யும். யெப்தாவை நிரப்பின ஆவியானவரே, என்னையும் இயேசுவின் நாமத்தினால் நிரப்பும். எனக்கு எதிராய் போர் புரிகின்ற மாம்ச இச்சைகளை வெல்ல கிருபை செய்யும். ஆண்டவரின் ஆவி கிதியோனை ஆட்கொண்டது என வேதம் சொல்கிறதே. என்னையும் இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் ஆட்கொள்ளும். என்னையும் வெற்றியின் பாதையில் வழிநடத்தும். என்னோடும் பேசும். அம்ஜாவின் மேல் இறங்கின ஆவியானவரே, என் மேலும் இறங்கும். இயேசுவின் நாமத்தில் என்னையும் ஆட்கொள்ளும். வெற்றி முழக்கமிட கிருபை செய்யும். சிம்சோன் மேல் இறங்கி அவனை பெலப்படுத்தின ஆவியானவரே, என்னையும் பெலப்படுத்தும். எலிசாவுக்கு இரட்டிப்பான ஆவியின் வல்லமையை அருளினவரே, என்னையும் இரட்டிப்பாய் நிரப்பும். எசேக்கியேலை உம் வல்லமையால் நிரப்பி உமது சத்தத்தை கேட்கும்படி செய்தவரே, உம் சத்தத்தை நானும் கேட்க இயேசுவின் நாமத்தில் கிருபை செய்யும். ஆண்டவரே, உன்னதத்திலிருந்து வந்த பெலனால் என்னை இயேசுவின் நாமத்தினால் நிரப்பும். என்றென்றைக்கும் எங்களுடனே இருக்கும்படி சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை தந்தீரே. நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரை எங்கள் மேல் இயேசுவின் நாமத்தினால் சம்பூரணமாய் பொழிந்தருளும். ஆண்டவரே, உமது ஆவியை எங்களுக்கு அருளி உமது வார்த்தையை எங்களுக்கு இயேசுவின் நாமத்தினால் தெரிவியும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.